எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரே பிரசவத்தில் வந்து ஒரு பெண்மணிக்கு என்ன, ஒரு ஆண் மூன்று பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அரிதிலும் அரிதானது இயற்கையாக இது வந்து பிரசவத்தில் வந்து மீட்டெடுத்திருக்காங்க. மிகப்பெரிய சக்ஸஸ், ரொம்ப ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டு இப்போ இந்த காலகட்டத்தில் நான்கு குழந்தைகளை மெயின்டைன் பண்ணணுன்னா எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு சிரமமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நாலு பேர்த்துக்கும் வந்து இந்த பெண்மணி வளர்த்து ஆளாக்கி விடணும் அட் அ டைமில், ஒரே டைமில், சரிங்களா? ஸோ ட்வின்ஸ் பிறந்தாலே வந்து சிரமந்தான். இந்த குழந்தை இருந்தால் அந்த குழந்தைய பார்க்குற மாதிரி வரும். இப்போ இருக்க காலகட்டத்தில் நாலு பேர் பிறந்திருக்கு ஒரே பிரசவத்தில், எல்லாம் வந்து ஒரே பிரசவத்திலே முடிஞ்சிருக்கு. இது வந்து பெரிய விஷயமா வந்து பேசப்படுது. ஸோ இது ஓல்டு நியூஸாக இருந்தாலும் ஓல்டு is gold news. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு சைல்டு செகண்ட் ரெண்டு ரெண்டு குழந்தைங்களோட முடிச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், பெரிய ஆச்சரியம், ஒரே பிரசவத்தில் நாலு குழந்தைகள், ஒரு ஆண் மூன்று பெண் குழந்தைகள், எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி அந்த doctor வந்து அவங்கள மீட்டு எடுத்திருக்காங்க. அந்த பிரசவத்தில் அவங்களுடைய ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் அவங்கள தாயும் சேயும் ரெண்டு பேருமே வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. கடவுளுக்கு நிகரானவங்க டாக்டர்ஸ், உண்மையாக இல்லைங்களா? doctor காப்பாற்றிடுவாங்கன்னு தான் பாதி பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மையாலுமே காப்பாற்றிட்டாங்க. நாலு பேர்த்தையும் வந்து நாலு சிசுவையும் காப்பாற்றிட்டாங்க, அந்த பெண்மணியும் காப்பாற்றிட்டாங்க. இது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது அவங்க வேண்டாத கடவுளில் எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டு தான் போவாங்க. அந்த தாய் அந்த பிள்ளை ரெண்டு பேரையும் வந்து சேவ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு தான் இவங்க ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போவாங்க. எப்படி யோசிச்சு பாருங்கள். ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, நாலு குழந்தைங்களை எடுக்கணும், சிசரிங் பண்ணி எடுக்கணும்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதாவது ஒரு குழந்தை டு இன்னொரு குழந்தை வந்து ஆபத்து இல்லாமல், அந்த பெண்மணிக்கு ஆபத்து இல்லாமல், ஸோ எவ்வளோ பிளட்டு லாஸ் ஆகிருக்கும் பாருங்கள். உலகத்திலே ரொம்ப ரொம்ப சிறந்தது என்ன தெரியுங்களா? ஒரு பெண்மணியோடைய பிரசவ வலியை வந்து தாண்டி வர்றது தான் சிறந்தது. பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வலிகளும் கடவுள் கொடுத்துருக்காரு. நான்கு குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா வலி எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பிளட்டு லாஸ் ஆகிருக்கும்.
அதெல்லாம் வந்து ஒரு கடவுளுடைய வர பிரசாதம், எல்லாருக்கும் அமையாது இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து அந்த சிசுக்களை வந்து ஹாப்பியாக welcome பண்ணி வீடியோவில் போட்டிருக்காங்க. ஸோ இது ஓல்டு நியூஸ் தான், old is gold news. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. இந்த பதிவை நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் யாராவது doctor ஆகணும்னா, ஒரு surgery டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கணுங்க. மிகப்பெரிய ஆச்சரியம் இல்லையா? அந்த குழந்தைய வந்து கையில் கொடுக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த டாக்டருக்கு உரிய அந்த தருணம், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன், அதை வாங்குகிற நபருக்கு face reaction, so memorable days, அதை மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி இல்லைங்களா? அந்த தருணம் அந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுக்கும்போது ஸோ அந்த தாய்க்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். தாயும் சேயும் மீட்டெடுத்து, அதாவது பெண்களை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. அவங்க மாதம் மாதம் அனுபவிக்கிற வலி, தென் பிரசவ வலி, இதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து ஒரு பெண்மணி உடம்பை வந்து வலியை தாண்டி அவங்க வளர்த்து நம்ம குழந்தைங்கள பாதுகாத்து இந்த சமுதாயத்தில் கொடுக்குறாங்க. அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து ஒரு மிரர் மாதிரி, கண்ணாடி மாதிரி. பெண்ணொன்று பதுமை, கண்ணாடி பதுமை, கண்ணாடி புதுமை, பெண்ணொன்று பதுமை கண்ணாடி புதுமை, கையால் தெரிந்தால் கவலை இல்லை. ஸோ அதேமாரி கண்ணாடி மாரி அவங்க அவங்க ஒரு மகாலட்சுமி. உங்களுடைய வம்சத்தை வந்து வளர்த்து அவங்க வந்து பெற்று கொடுக்குற ஒரு தாய். புகுந்த வீட்டில், அதாவது பிறந்த வீட்டில் ராணி தான், புகுந்த வீட்லேயும் ஒரு வம்சத்தை வழி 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 வகுத்து தரக்கூடியவங்களும் அவங்க தான். ஸோ பிள்ளைகள் இல்லாத இடத்துல யாரும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. இருந் கண்டிப்பாக வந்து இருந்தால் அவங்க ஃபேமிலி உங்களுக்கு தான் நல்லது, சரிங்களா? ஏன் வந்து இந்த பதிவை சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து குழந்தைங்கள் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அவங்கள நோகடிக்காதீங்க, இல்லைன்ட்டு கேட்காதீங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஸோ கடவுள் வந்து த தரணும்னு நினச்சா தான் தருவார். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு தரப்போகிறாருன்னா தருவார். உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படுறாருன்னா நம்ம அதுக்கும் தயாராகணும். ஒரு வாய்ப்பு வந்து ஒரு தடவை தான் நமக்கு கிடைக்கும், அதை சரியாக அவங்க பயன்படுத்திக்கணும். பெண்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மது பாட்டிலை கைவிட்டுருங்க. போதைப் பொருட்கள், ஸ்மோக்கிங், இது மூணும் அவாய்ட் பண்ணிட்டீங்கனால இது சிறந்தது. இந்த நாலு குழந்தைங்களையும் சமுதாயத்தில் வளர்த்து அவங்க ஆளாக்கி விடணும். அது எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு ஜாப். அட் அ டைமில் ஸோ நிறைய பேர் சாதனை படிச்சிருக்காங்க அந்த காலத்தில். இப்போ இருக்க காலகட்டத்தில் நாலு குழந்தைங்களையும் அழுகை சத்தம் கேட்டதுன்னா எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்கள். ஹேண்டில் பண்ணணும் இல்லையா? ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு யாராவது. ஸோ வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். பெண்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. உங்கள் வீட்டில் ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்கள் வீட்டில் பெண்கள் இருந்தால் அவங்கள பாதுகாப்பாக வைக்க என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I very glad, மகிழ்ச்சி. See you later guys. உங்கள் சுகன்யா.